அந்த மாதிரி இந்த தைப்பூசத்தன்னைக்கு ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடிய தண்டாயுதபாணியாக முருகப்பெருமான் இருக்க. 10 நாள் உற்சவங்களில் தினந்தோறும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கக்கூடிய காலம் இது. வீட்டில் வேல் வச்சிருந்தேன்னா முருகப்பெருமானுடைய அஷ்டோத்திரம், ஸ்கந்தாய நமக, குகாய நமக, சண்முகாய நமக, பாலநேத்திர சுதாய நமக, பிரபவே நமக, பிங்களாய நமக, கிருத்திகாசுனவே நமக, சிகிவாகனாய நமக, திவிஷத் புஜாய நமக, திவிஷன் நேத்ராய நமகன்னு அரளி புஷ்பத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷ பலன்களை கொடுக்கும். தேவராய சுவாமிகள் பாடின கந்த சஷ்டி கவசத்தை வாசிக்கிறது ரொம்ப நல்லது. வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப விசேஷம். இப்படி இந்த தைப்பூச திருவிழாவை வெகு சிறப்பாக தினந்தோறும் நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி வெற்றி, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. வேல் கொண்டு காப்பார், வினை தீர்ப்பார் முருகப்பெருமான்.